NEWSWAY நண்பர்களுக்கு அன்பான வணக்கம்.
தற்போது பூமியில் தட்பவெட்ப காலநிலை கடுமையாக மாற்றம் அடைந்துள்ளது. இதனால் எதிர்பாராத பேய் மழை, காற்று புயல், நிலநடுக்கம், கடும் வெப்பம், வறட்சி உள்ளிட்ட காலநிலைகள் நிலவி வருகின்றன. மனிதர்கள் இதிலிருந்து மீள கடும் முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் பறவைகள், புழு பூச்சிகள், விலங்குகள் முற்றிலும் அழியும் சூழல் நிலவி வருகின்றது.
காட்டுத்தீ ஏற்படுவதற்கான காரணம் நாட்டுக்கு நாடு, காட்டுக்கு காடு மாறுபடுகிறது. இதில் இயற்கையாகவும் சில நேரங்களில் மனிதர்களாலும் காட்டுத்தீ ஏற்படுகிறது. பெரும்பாலான காட்டுத்தீ இடி, மின்னல் ஏற்படுவதால் ஏற்படுகிறது. காடுகளில் காற்று அதிக வேகத்தில் வீசும் போது அங்குள்ள காய்ந்த மரங்களும் செடிகளும் அதற்கு ஏற்றவாறு அதிக வேகத்தில் உரசும் போது காட்டுத்தீ பிடிக்கிறது. இதேபோல் பாறைகள் ஆங்காங்கு விழும் போது இரு பாறைகள் மோதுவதனால் ஏற்படும் தீ போரி காட்டுத்தீ ஏற்பட காரணமாகிறது. பெருமளவில் இயற்கை காலநிலை அளவீடுகளான அதிக வெப்பம், வேகக்காற்று மற்றும் திசை வேகம், ஈரப்பதத்தின் அளவு, மண்ணிலும் காற்றிலும் மற்றும் வறண்ட நிலை, கால்நடை மேய்ப்பாளர்கள் மற்றும் வனப்பொருட்கள் சேகரிப்பாளர்கள் ஆகியோர் மேய்ச்சலை அதிகப்படுத்துவதற்காக சிறுதீயை ஏற்படுத்துகிறார்கள்.
அடி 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 நாலு அடி சேர்த்து அடி கப்புன்னு. அவ்வளோதான், மேலே வராத, அவ்வளோதான்.
அணைக்காமல் வீசப்படும் சிகரெட்டிலிருந்து தீப்பொறிகள் காய்ந்த சருகுகள் மீது படும் போது காட்டுத்தீ உருவாகுகிறது. இதேபோல் மதுபான பாட்டில்கள், கண்ணாடி பாட்டில்களில் சூரிய ஒளி விழும் போது அந்த பாட்டில்கள் லென்ஸ் போல் செயல்பட்டு காய்ந்த சருகுகள் மீது சூரிய ஒளிக்கற்றைகளை குவிக்கிறது. இதன் காரணமாகவும் காட்டுத்தீ உருவாகுகிறது. மேலும் மின்கம்பிகளில் ஏற்படும் உராய்வுகளால் தீப்பொறிகள் ஏற்பட்டு காட்டுத்தீ ஏற்படுகிறது. நாட்டில் வனத்தீ ஏற்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே உள்ளது. இதற்கு வனத்தீயினை அணைப்பதில் தகுந்த முறைகளை கையாள்வதை தவிர்ப்பதாகவே உள்ளது. இதற்கு தேசிய அக்கறையும் தொழில்நுட்பம் திட்டமிட்ட தீயணைப்பு நடவடிக்கைகளும் தேக்கமடைந்திருப்பதே முழு காரணம். தீயணைப்பு மையங்கள், ஒருங்கிணைப்பு, நிதியுதவி, மனித வள மேம்பாடு, வனத்தீ பற்றிய ஆய்வுகள், தீ மேலாண்மை மற்றும் விரிவாக்க திட்டங்கள் போன்றவையும் முறையாக இல்லை.
ரொம்ப ஹாட் டெம்பரேச்சர் வரதால காடெல்லாம் பயங்கர டெம்பரேச்சர் அதிகமாகி தானா தீ பிடிக்கும். சில டைம்ல மின்னல் அடிக்குது இல்லையா, அந்த மின்னல்ல இருந்து லைட்னிங் வந்து அது மூலியமா அடிக்கும். ஆனா இந்த பர்சன்டேஜ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இயற்கையா காட்டுல தீ பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா ரொம்ப அதிகமா தீ பிடிக்கிறது செயற்கையா தான். ஆர்டிபிஷியலா மனுஷனாக நாம இந்த காட்டுல தீ வைக்கிறதுனால தான் நிறைய வருது.
செயற்கை கோள்களை பயன்படுத்தி காடுகளின் தீ பிடிக்கும் பகுதிகளையே முன்கூட்டி அறிய வெளிநாடுகளில் பயன்படுத்தப்படும் புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்த வேண்டும். வனத்தீ தடுப்பு மற்றும் தமிழக வனங்களை பாதுகாக்க திட்டங்களை வலிமைப்படுத்த வேண்டும். தீ பரவும் பாதை தடுப்பு, ஒன்றிணைந்த வன மேலாண்மை குழுமம், நீர் ஆதாரங்கள் ஏற்படுத்துதல், வாகனங்களை பெறுதல், தகவல் தொடர்பு சாதனங்கள் மற்றும் தீயணைப்பு கருவிகள் ஆகியவை பெருமளவில் கொள்ளளவு செய்ய வேண்டும்.
வணக்கம் வணக்கம். எங்க எல்லாமே பார்த்து.